லோக்சபா தேர்தல் முடிவுகள் உளவுத்துறை கொடுத்த அதிர்ச்சி ரிப்போர்ட் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தல் தொடர்பாக முதல்வர் ஸ்டாலினுக்கு முக்கியமான ரிப்போர்ட் ஒன்று சென்றுள்ளது தேசிய அளவில் கேரளா கர்நாடகா ராஜஸ்தான் உட்பட பல்வேறு மாநிலங்களில் நாளை இரண்டாம் கட்ட தேர்தல் நடக்க உள்ளது முதல் கட்ட தேர்தல் கடந்த வாரமே முடிந்துவிட்டது தேசிய அளவில் லோக்சபா தேர்தல் தீவிரம் இன்னும் முடியவில்லை லோக்சபா தேர்தலுக்கான கொண்டாட்டங்கள் பிரச்சாரங்கள் மிக தீவிரமாக நடந்தபடியே இருக்கின்றன இருபத்தி ஆறாம் ராஜஸ்தான் உள்ளிட்ட மாவட்டங்களில் இரண்டாம் கட்ட தேர்தல் நடக்க உள்ளது இதற்கான பிரச்சாரங்கள் தீவிரம் அடைந்து வருகின்றன ஆனால் தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரங்கள் தேர்தல் எல்லாம் முடிந்து அமைதியான சூழ்நிலை நிலவுகிறது கடந்த வெள்ளிக்கிழமை நாடு முழுக்க லோக்சபா தேர்தல் திருவிழா பிரம்மாண்டமாக தொடங்கியது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டை போலவே இந்த முறையும் நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது கடந்த வெள்ளிக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு நடந்தது தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் மற்றும் புதுச்சேரியில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நடந்தது தமிழ்நாட்டில் மொத்தம் தொள்ளாயிரத்தி நாற்பது வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர் தமிழ்நாடு முழுவதும் இருபத்தோரு மாநிலங்களில் உள்ள நூற்றி இரண்டு லோக்சபா தொகுதிகளுக்கு முதற்கட்டமாக தேர்தல் நடந்தது ரிப்போர்ட் இப்படிப்பட்ட நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தல் தொடர்பாக முதல்வர் ஸ்டாலினுக்கு முக்கியமான ரிப்போர்ட் ஒன்று சென்றுள்ளது அதன்படி தேர்தல் தொடர்பாக வந்த முக்கோண ரிப்போர்ட் அது என்கிறது பெண் என்ற திமுகவிற்கு நெருக்கமான அமைப்பு நடத்திய சர்வே உளவுத்துறை சர்வே மாவட்ட நிர்வாகிகள் சர்வே இதில் பின்வரும் முடிவுகளை அறிவித்து உள்ளனர் திமுக தமிழ்நாடு புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளில் நாற்பது தொகுதிகள் வெல்லும் கோவையில் திமுக வெல்லும் அங்கே இரண்டாம் இடம் அதிமுகவிற்கு கிடைக்கும் வட மாவட்டங்களில் ஆட்சி அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெல்லும் திருச்சி பொள்ளாச்சி ஈரோடு லேசான இழுபறி இருந்தாலும் திமுகவே வெல்லும் ஆனால் தென் மாவட்டங்களில் திமுக அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெல்லாது காரணம் அங்கே வாக்குகள் கடுமையாக பிரிந்துள்ளது என்று ரிப்போர்ட் தெரிவித்துள்ளதாம் இதையடுத்து தென் மாவட்டங்களில் வாக்குகள் பிரிய என்ன காரணம் என்று ஸ்டாலின் கேள்வி கேட்டு இருக்கிறார் அதற்கு தென் மாவட்டங்களில் நாடார் கடும் அப்டேட்டில் இருக்கிறார்கள் திமுக வேட்பாளர்கள் யாரும் நாடார் இல்லை என்று அப்டேட்டில் உள்ளனர் அது பெரிய அளவில் வாக்குகளை பிரிப்பதோடு அதோடு இல்லாமல் தேவேந்திர குல வேளாளர் வாக்குகள் திமுக பக்கம் திரும்பவில்லை ஜான் பாண்டியன் எழுச்சி கொஞ்சம் தெற்கில் திமுகவிற்கு எதிராக திரும்பியுள்ளது நெல்லையில் திமுக நிற்காமல் காங்கிரஸ் ராபர்ட் நின்றது அங்கே திமுகவை துணைக்கமடைய வைத்துள்ளது தெற்கில் திமுக கண்டிப்பாக வெல்லும் ஆனால் கடந்த முறை போல வாக்கு வித்தியாசத்தில் இருக்காது வாக்கு வித்தியாசம் இருபதாயிரத்திற்கு கீழ் போனால் கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்று முதல்வர் ஸ்டாலின் போன ரிப்போர்ட்டில் கூறப்பட்டு உள்ளதாம் மேலும் ஜூன் நாலாம் தேதி எண்ணப்படும் வாக்கு எண்ணிக்கை முன்பாகவே திமுகவின் வெற்றி உளவுத்துறை மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ள தகவல் திமுகவினரை கொண்டாட வைத்து வருகிறது